வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டுக்கு நீண்ட வரிசை. பேருந்து பயண கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான செய்தி. வாக்காளர் அட்டைகள் அஞ்சல் திணைக்களத்திடம் இன்று கையளிப்பு. இஸ்ரேல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம். டி டுவெண்டி போட்டிகளில் பூரன் படைத்த பிரம்மாண்ட சாதனை. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. அஞ்சல் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினாலாம் தேதி வரை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் எட்டாயிரம் பேரை கடமைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் நாலாம் தேதி, அஞ்சாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க தவறுபவர்கள் எதிர்வரும் பதினோராம் மற்றும் பன்னெண்டாம் திகதியிலே திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ளதால் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக இன்றும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பிராந்திய காரியாலயத்தில் நாளாந்தம் இருபத்தி ஐந்து அனுமதி பத்திரங்கள் மாத்திரம் வழங்கப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இது தவிர குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தின் பிரதேச அலுவலகங்களுக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான முறையான நடைமுறைகளை பின்பற்றுவதன் காரணமாகவே இந்த நிலை ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். எரிபொருள் விலை குறைவடைந்தாலும் பேருந்து பயண கட்டணங்களின் எந்தவித மாற்றமும் இல்லை என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மாதாந்த விலை சூத்திரத்தின்படி நேற்று முன்தினம் முதல் அமலாகும் வகையில் எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருந்து பயண கட்டணங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் முச்சக்கர வண்டி கட்டணத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என முச்சக்கர வண்டி சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் நாடு முழுவதும் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். காசாவில் கமாஸ் அமைப்பினரின் பிடியிலிருந்த ஆறு பயண கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய வீரர்கள் கண்டு எடுத்ததை அடுத்து பொதுமக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்ரேலிய கொடிகளை ஏந்தியதுடன் பல கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பினை வெளியிட்டனர். இதன்போது டெல் அவிவ், ஜெருசலேம் மற்றும் பிற நகரங்களில் கூடிய பொதுமக்கள் கமாஸ் அமைப்பினரால் பிடிக்கப்பட்ட மீதமுள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் தவறவிட்டதாக குற்றம் சாட்டினர்.
இனி விளையாட்டு செய்திகள்.
கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு வருடத்தில் அதிக சிக்சர்களை விளாசிய வீரர் என்ற சாதனையை மேற்கிந்திய தீவுகள் அணியின் நிக்கோலஸ் பூரன் தன்வசப்படுத்தியுள்ளார். கரீபியன் பிரீமியர் லீக் தொடரின் செயின்ட் கிட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டினார். இதன்படி இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நிக்கோலஸ் பூரன் நூற்றி முப்பத்தி எட்டு சிக்சர்களை விளாசியுள்ளார். முன்னதாக குறித்த சாதனை கிறிஸ் கெயில்ஸ் வசம் இருந்தது. அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நூற்றி முப்பத்தி ஐந்து சிக்சர்களை விளாசியிருந்தார். இந்த நிலையில் கிறிஸ் கெயிலின் சாதனையை நிக்கோலஸ் பூரன் முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.